முருகன் கோவில்களில் முதன்மையாக வழிபடப்படும் தெய்வம் எது? சரியான விடை முருகன். இவற்றில் எந்த நகரத்தில் புகழ்பெற்ற முருகன் கோவில் உள்ளது? சரியான விடை கண்டி. முருகப்பெருமானின் புனிதமான மயில் மலையின் பெயர் என்ன? சரியான விடை வள்ளி. அசுர மன்னன் சூரபத்மனை முருகன் வென்றதை கொண்டாடும் திருவிழா எது? சரியான விடை தை பொங்கல். முருகப்பெருமான் ஏந்திய புனித ஈட்டியின் பெயர் என்ன? சரியான விடை சரி. இந்து புராணங்களில் முருகனுடன் தொடர்புடைய விலங்கு எது? சரியான விடை மயில். முருகன் அல்ல, விநாயகப் பெருமானின் புனித காளையின் பெயர் என்ன? சரியான விடை நந்தி. இந்தியாவில் உள்ள 14 கோபுரங்களுக்கு புகழ்பெற்ற எந்தக் கோயில் முருகன் பக்தர்களின் முக்கிய யாத்திரை தலமாகும்? சரியான விடை திட்டம் கோயில். இந்து புராணங்களில் முருகனின் புனித மனைவியின் பெயர் என்ன? சரியான விடை தேவசேனா. இந்த நகரங்களில் 63 நாயன்மார்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முருகன் கோயில் உள்ள நகரங்கள் எது? சரியான விடை சிதம்பரம்.
இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.